வணக்கம், நான் அருண்குமார், தலைமை ஒருங்கிணைப்பாளர், தமிழ்நாடு வியாபார சங்க பேரவை. இந்த தினம் நம்ம வணிகர்களுக்கெல்லாம் ஒரு மிக ஒரு துயரமான தினம் என்று நான் கூறுவேன். என்றால் தமிழ்நாடு வணிகர் சங்கம் பேரவை மாநில தலைவர் திரு தா வெள்ளையன் அவர்கள் இன்றைக்கு உடல்நல குறைவாக இருக்கிறார். நாற்பது ஆண்டு காலமாக வணிகர்களுக்கு பாடுபட்ட ஒரு மிகப்பெரிய தலைவரை வணிக சமூகம் இன்று இழந்துவிட்டது. நாங்கள் கொள்கை ரீதியாக சில வேறுபாடுகள் காரணமாக மாற்று அமைப்பாக இருந்தாலும் வணிகர்களுக்காக ஒட்டுமொத்தமாக ஒரு போராட்ட ஒரு தலைவரை இழந்து இருக்கின்ற இந்த நிலையில நாமெல்லாம் ஒற்றுமையாக இருந்து இந்த அரசுக்கும் பொதுமக்களுக்கும் வணிகர் சங்கங்கள் வேறு வேறாக இருந்தாலும் ஒரு மிகப்பெரிய தலைவரை இழந்துவிட்ட இந்த நேரத்தில் நாம் அனைவரும் ஒட்டுமொத்தமாக நாளை தமிழகம் முழுவதும் ஒரு கடை அடைக்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை எங்களுடைய மாநில தலைவர் ஆ முத்துக்குமாருடைய வழிகாட்டுதலின்படி இன்னைக்கு ஒரு கோரிக்கை நாங்கள் வச்சிருக்கோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டுல சென்னை சென்னை புறநகர் வணிகர் சங்கம் பேரவையை ஆரம்பித்த போது, என்னுடைய மதிப்பு தலைவர் ஆ முத்துக்குமார் ஆரம்பித்த போது பெரம்பூர் சங்கங்களின் தலைவராக இருந்த திரு தா வெள்ளையன் அவர்கள் தொடர்ந்து ஒரு பத்து வருடங்களாக என்னோட தலைவர் இருந்து பயணித்தார். அந்த நேரத்தில் உங்க எல்லாருக்குமே தெரியும், ஒரு மிகப்பெரிய அளவுல ரவுடிச பிரச்சனை இருந்தது. அந்த நேரத்துல ஊர் விட்டு ஊர் போயிட்டு வந்துட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு கடையில் தொடர்ந்து சண்டைகள் ஏற்படுகின்ற வேலையில ஒரு மிகப்பெரிய அளவுல எங்களுடைய தலைவராக இருக்கும் திரு வெள்ளையன் அவர்களும் தொடர்ந்து போராடினாங்க. ஒரு பத்து வருடம் கழித்து இன்னைக்கு தொழில் வரி பிரச்சனை உங்களுக்கு தெரியும். அந்த தொழில் வரி பிரச்சனைக்காக திரு தா வெள்ளையன் அவர்கள் போராட்ட குழு தலைவராக அறிவிக்கப்பட்டாரு. அதன் பின் ஏற்பட்ட கருத்து வேறுபாடுகள் காரணமாக ரெண்டு பேரும் பிரிஞ்சாலும் நாற்பது வருட பொது வாழ்க்கையில் ஒரு அப்பழுக்கற்றவராக அவர் திகழ்ந்தார். இன்னைக்கு அவர் பொருளாதார ரீதியாக ஒரு மிகப்பெரிய விஷயங்களுக்கு அவர் சாதிக்கல. தொடர்ந்து நாற்பது வருடங்களாக தன்னுடைய குடும்பத்தை மறந்து வணிக சமூகத்துக்காக பாடுபட்ட ஒரு மிகப்பெரிய தலைவர் தா வெள்ளையன் அவர்கள். அதற்காக தான் நாளைக்கு இந்த விடுமுறை நாங்கள் அறிவிச்சிருக்கோம். எப்படி ஒரு அரசியல் தலைவர் கலைஞர் இருந்தாலும் சரி, மதிப்புள்ள ஜெயலலிதா இருந்தாலும் சரி, எப்படி ஒரு வணிக பெருமக்கள் தங்கள் குடும்பத்தில் ஒருத்தர் இழந்தாங்க நினைச்சு கட்சி வேறுபாடு இல்லாமல் எப்படி நீங்க விடுமுறை அளித்தீர்களோ, அது போல எந்த சங்கமாக இருந்தாலும் உணர்வு ரீதியாக வணிகர்களுக்கு போராடிய ஒரு தலைவர் தா வெள்ளையன் அவர்கள் என்பதை நம்ம மறுக்க முடியாது. இன்னைக்கு கார்பரேட் யுகத்துல நிறைய கார்பரேட் கடைகள் வந்துருச்சு, நிறைய பிரான்சைசி கடைகள் வந்துருச்சு. இருந்தாலும் வணிகத்தை காப்பாற்றணும்னா, நம்ம ஒற்றுமையை நிலைநிறுத்தணும்னா இது போன்ற நேரங்கள்ல நாம் விடுமுறை விடுறதுதான் சால சிறந்ததா இருக்கும். உங்க எல்லாருக்குமே தெரியும், ஜெயராஜ் பெனிக்ஸ் சேனல்ல நம்ம பொது விடுமுறை நாங்க எல்லா சங்கங்களும் சேர்ந்து அறிவித்த போது, எங்களுடைய தலைவர் ஆ முத்துக்குமார் அவர்களும் வெள்ளையன் அவர்கள் அறிவித்த போது விக்ரமராஜா அவர்கள் கடையை மூடுறாரு அப்படின்னாரு. நான் எதற்காக இப்ப அவர் பாட்டி பேசணுமோ எதுக்கோ சொல்லல, எதற்காக ஆளுங்கட்சிக்கு அவர் ஆதரவா இருக்கிறாரு, அதனால நாளைக்கு அவர் கடையை விடுமுறை அளிக்கிறோம்னு அவர் சங்க நிர்வாகிகள் சொன்னாலும் அவருக்கும் ஒரு கோரிக்கை வச்சுங்க, தயவு செய்து நீங்க கிளியர் பண்ணுங்க. ஏன்னா நீங்க அவங்க தான் வந்தீங்க, இந்த தலைமுறை இருந்தீங்க, உங்களோட தனி சுய லாபத்துக்காக எப்படி ஜெயராஜ் டென்னிஸ் மேட்டர்ல கடையை விடுமுறை அளிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு வணிகர்களை இரு பிரிவா பிரிஞ்சு அரசுக்கு அந்த இடத்துல வெற்றி கிடைச்சது. அது போல இல்லாம ஒட்டுமொத்த வணிக சமூகமும் நாளை கடை விடுமுறை விடுத்தால் மட்டும்தான் அந்த தலைவருக்கு அது ஒரு மிகப்பெரிய ஒரு புகழஞ்சலி. இன்னைக்கு வணிகர் சங்கங்களின் தலைவர் கட்டுக்கோப்பா இருக்கு. ஏன்னா ஒரு இருபது இருபத்தி ஐந்து வருடங்களுக்கு முன்பு எந்த ஒரு போராட்டமாக இருந்தாலும் தமிழ்நாடு அளவிலான ஒரு கடையடைப்பு நம்ம நடத்துவோம். அரசு வந்து அந்த சங்கங்களின் ஒற்றுமை பார்த்து பயப்படுவாங்க. அதற்காக தான் நான் சொல்றேன், இன்னைக்கு வந்து எந்த கடை கேட்டாலும் சொல்றாங்க, வணிக சங்கம் நீங்க பிரிஞ்சிருக்கீங்க, நாங்க எதுக்கு விடுமுறை விடணும் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து எல்லா கடைக்காரங்க மத்தியில இருக்கு. அதை உடைப்பதற்காக தான் நாம நம்ம கொள்கை ரீதியா சில மாறுபாடு காரணமாக நம்ம பிரிஞ்சிருக்கலாம். ஆனா ஒரு ஒப்பற்ற தலைவருக்கு புகழஞ்சலி செலுத்தும் விதமாக கடையை விடுமுறை விடுவதுதான் சரி. ஏன்னா நீங்க ஒரு ரவுடி இறந்து போறாரு, ஒரு அரசியல் கட்சி தலைவர் இறந்து போறாரு அப்படின்னா பயத்தின் காரணமாக விடுமுறை விடுறீங்க. வணிகர்கள் எல்லாருக்குமே தெரியும், பயத்தின் காரணமாக எந்த பகுதிகளில் விடுமுறை விடுறாங்க. அதை மீறி நமக்காக நாளை நம்ம அரசுகிட்ட பேசணும், நம்ம கொள்கை ரீதியா நம்ம மத்திய அரசு கிட்ட மாநில அரசு நம்ம பேசணும்னா நம்ம எவ்வளவு ஒற்றுமையா இருக்கணும் அப்படின்றதை நிரூபிக்க வேண்டிய கட்டாயத்துல நாம் இருக்கிறோம். அதற்காக இதை விடுமுறை விடுங்க. ஒரு தாவேலன் அவர்கள் ஒரு நாற்பது ஆண்டு கால அரசியல் வாழ்க்கையில பொது வாழ்க்கையில இருந்திருக்காரு. இருந்தாலும் பொருளாதார ரீதியில ஒரு மிகப்பெரிய எந்த ஒரு பலத்தையும் அவர் அடையல. அவருடைய வாழ்க்கையை வணிகர்களுக்காக அர்ப்பணித்திருக்காரு. எப்படி எங்களுடைய தலைவர் முத்துக்குமார் அவர்கள் அவரும் வாழ்க்கையை அர்ப்பணித்திருக்காரு. அதை உணர்ந்து பட்டி தொட்டி எங்கும் அனைத்து கடையும் நாம் விடுமுறை விடுறோம். இப்போ ஒரு சின்ன கேள்வி எழலாம், நீங்க எது சங்கமாக இருந்தாலும் எதுக்காக லீவு விடுறீங்கன்னா அது உண்மை. நாங்களும் வணிகர்களுக்காக போராடுறோம், சுதேசி கொள்கைக்காக போராடுறோம். அவரும் வணிகர்களுக்காக போராடுறாரு, சுதேசி கொள்கைக்காக போராடுறாரு. அந்த சுதேசி கொள்கை இனி வரும் காலகட்டங்கள்ல அடுத்த தலைமுறைக்கு நம்ம கொண்டு போனோம்னா இது போல நம்ம ஒற்றுமையை நம்ம காட்டணும். அதே போல மிகப்பெரிய நிறுவனங்கள் சரவண ஸ்டோர்ஸா இருக்கட்டும், கோபிஸா இருக்கட்டும், அவர்களும் லீவ் விடுங்க. அவங்க என்னைக்குமே இந்த மாதிரி விஷயங்கள் மேனேஜ் கூட அவங்க லீவ் விட்டது கிடையாது. இன்னைக்கு நீங்க பயம் இல்லாம இங்க வணிகம் செய்றீங்க, ரவுடிகள் மாமூல் கேட்டு தொந்தரவு இல்லாம நீங்க வணிகம் செய்றீங்க, காவல்துறை அதிகாரிகள் தொந்தரவு இல்லாம நீங்க வணிகம் செய்றீங்கன்னா இது போன்ற போராளிகள் தங்களுடைய வாழ்க்கையை துளைத்து, தங்களுடைய குடும்பத்தை துளைத்து, எங்களுடைய தூக்கத்தை துளைத்து, இரவு பகல் பாராம எத்தனையோ வழக்குகளை காவல்துறை நான்கு வாங்கி அரசை எதிர்த்து, ரவுடிகளை எதிர்த்து பல முறை கைதாகி சிறை சென்று எங்களுடைய வாழ்க்கையை தொலைத்ததுனால இன்னைக்கு நீங்க வந்து வணிகம் செய்றீங்க. அதனால எந்த ஒரு சுய லாபமும் இல்லாம ஒரு நாள் வருமானம் போனா ஒன்றும் பிரச்சனை இல்லை, அதுக்காக நம்ம சம்பாதிக்கலாம். ஆனா இனி வரும் காலங்களில் நீங்க வணிகம் செய்யணும்னா நம்மை நாம் காப்பாற்றிக் கொள்ள வேண்டும் என்றால் இது போன்ற தலைவர்களை நாம் முன்னிறுத்தி சென்றால் மட்டும்தான் முடியும். அதனால எங்களுடைய தமிழ்நாடு வியாபார சங்க பேரவை எங்களுடைய தலைவருடைய ஆணை ஏற்று நாளை முழு கடை அடைப்பை நாங்கள் அறிவிக்கிறோம். அதே போன்ற மதிப்பிற்குரிய ஆளுங்கட்சிக்கு ஆதரவாக திரு விக்ரமராஜா அவர்களுக்கு நாங்கள் கோரிக்கை வைக்கிறோம். உங்களுடைய அரசியலை நீங்க இதில் காட்டாதீங்க. ஏன்னா ஜெயராம் பெனிக்ஸ் வந்து நீங்க இதை பண்ணி ஒரு நீடித்து போக செய்திருக்கீங்க, ஒரு மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை நீடித்து போக செய்தீங்க. அதே விஷயத்தை வினோத்குமார், ஓட்டேரி வினோத்குமார் கொலை விஷயத்தை நீடித்து போக செய்தீங்க. இன்றைக்கு ஒரு மிகப்பெரிய தலைவர் நாம் இருக்கணும். எப்படி திமுக தலைவர் கலைஞர் இருந்த போது அதிமுக கடைக்காரங்களும் கடையை மூடினாங்க. அதே போல மதிப்புக்குள்ள முன்னாள் ஜெயலலிதா அவர்கள் இருந்த போது திமுக காரங்களும் கடையை மூடினாங்க. அது ஒரு உணர்வுபூர்வமான விஷயம். என்னதான் மாற்று கருத்துக்கள் இருந்தாலும் நமக்காக போராடிய தலைவர்கள் திராவிட தலைவர்கள், அதற்காக நாம கடையை போனோம். அதே போல நம்மில் ஒருவர் நமக்கான ஒருவர் வெள்ளையனை இருந்த போதும் நாம் கடையடைப்பை நடத்தணும். இது வந்து எங்களுடைய கோரிக்கை. இளைமுறை காயாக அனைத்து கடைக்காரர்களும் ஒரு எச்சரிக்கை நான் இன்னைக்கு நீங்க இதுல ஸ்லிப் ஆனீங்கன்னா நாளை உங்களை காப்பாற்ற யாரும் வர மாட்டாங்க. எல்லாருக்கும் ஒரு இது வந்துடும். எதுக்காக நம்ம போராடுறோம்? எந்தெந்த அரசியல் கட்சி தலைவர்களுக்கு நம்ம கடையை மூடுறோம்? இப்ப கூட இப்ப ஆம்ஸ்ட்ராங் வெட்டி கொல்லப்பட்டார். பெரம்பலூர் கடை முழுக்க கடையை மூடினாங்க. எதற்காக கடையை மூடினாங்க? அவர் ஒரு மத தலைவர். அதே போல நமக்காகவே போராடிய ஒரு தலைவருக்கு நாம விடுமுறை அளிக்கின்ற ஒரு தாழ்மையான வேண்டுகோளை நான் வச்சுக்கிறேன். தமிழ்நாடு வியாபார சங்க பேரவை நாளை கடை அடைப்பை அறிவிக்கிறது. எங்களுடைய நிர்வாகிகள்.